ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. யூஸ்வலாக நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நவமூலிகையில் வந்துட்டு இந்த பஞ்சமி வந்துட்டு ஒரு வருஷத்தில் ரொம்ப ரேராக 3 பஞ்சமி அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த வாட்டிக்கு வந்து இந்த மே மாதத்தில் வந்து வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு பஞ்சமி முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 பஞ்சமி வந்து பேலன்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்துட்டு வரப்போகிற 17ஆம் தேதி வருது, இன்னொன்று வந்து 31ஆம் தேதி வருது. இன்னும் 2 பஞ்சமி இருக்குது. வரப்போகிற 17ஆம் தேதி தேய்பிறை பஞ்சமி, அதுக்கடுத்து வருது வளர்பிறை பஞ்சமி. இன்னும் இந்த 2 பஞ்சமி இருக்கனால ரெண்டுக்கும் சேர்த்து இந்த ஒரே அப்டேட்டாக வந்து நான் போட்டுறேன். அதே போல் வந்துட்டு ஏன்னா இந்த பஞ்சமி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் அப்டேட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது டைம் வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது முடிஞ்சிட்டு மறுபடியும் 2-3 நாள் மறுபடியும் ஒரு வாரம் அப்டேட் போட வேண்டி வரும். அதனால தான் வந்துட்டு இந்த பஞ்சமிலேயே 2 பஞ்சமிக்கு உள்ள அப்டேட்டும் ஒன்றா போட்டுடலாம். 2 பஞ்சமிக்கும் நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கலாம், அடுத்த பஞ்சமிக்கும் சேர்த்து இதுலேயே நீங்கள் பெயர்கள் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரே இதாக வந்து கொடுத்துருக்கு. ஸோ 16ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. போன வாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்துட்டு, சிஸ்டர் இந்த 7 மணி டைம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு 9 மணி 10 மணி வரைக்காச்சும் வைங்கன்னு என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. போன வாட்டி வந்து 11 மணி வரைக்கும் நான் மெசேஜ் பார்த்துட்டு தாங்க இருந்தேன். அப்படி இருந்தும் சில பேர் வந்துட்டு இந்த கோரிக்கை வந்து பணம் அனுப்பிடுறீங்க, அடுத்த நாள் கோரிக்கை அனுப்புகிறீங்க. அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த டைம்குள்ளே வந்தால் தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கும்னு நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அது மட்டும் என்ன, அமௌண்ட் அனுப்பிடுறீங்க, சீக்கிரம் சீக்கிரம் அமௌண்ட் அனுப்பிடுறீங்க, டைம் முடியறக்குள்ள. கோரிக்கை அனுப்புறது அடுத்த நாள் அனுப்புறீங்க. அது அப்படி நீங்கள் அனுப்பும்போது அதை அனுப்பியே யூஸ் இருக்காது இல்லையா? அதனால் அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? நான் 7 மணிங்கிறது 9 மணி 10 மணி வரைக்கும் கூட நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் மெசேஜஸ் எல்லாம். அதனால் நீங்கள் அனுப்புகிறவங்க அனுப்புங்க. 16ஆம் தேதி லாஸ்ட் நாள், சரிங்களா? மெசேஜ்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். 17ஆம் தேதி ஒரு பஞ்சமி, 31ஆம் தேதி ஒரு பஞ்சமி, 2 பஞ்சமிக்கும் சேர்த்தே நீங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த அப்டேட் வந்து நான் போட மாட்டேன், அதனால் சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட ஆசீர்வாதத்தினால தொடங்கப்பட்ட ஒரு விஷயம். தொடர்ந்து இப்போ இந்த 4 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பெயர்கள் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ இது மூலமாக என்னென்ன விஷயமெல்லாம் நடக்குதுன்னா பல விஷயங்கள் மிராக்கிளாக வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஒரே பஞ்சமியில் நடக்கிறதுங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு மிராக்கிளாக தான் இருந்துகிட்ருக்கு. அதுவும் இந்த வாட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க குழந்தைங்க பாஸ் ஆகணும் அப்படிங்கிறக்காக வேண்டி கொடுத்ததில் ஏகப்பட்ட பேத்துக்கு மிராக்கிள் நடந்து அது நிறைய பேர் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் அது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் நவமூலிகாகம் அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சவங்களுக்கு ப்ரொசீஜர் தெரியும், எப்படி பெயர்கள் கொடுக்கணும் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த 4 இயர்ஸாக. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியாது அப்படின்னா நவமூலிகை யாகம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும் போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம், சரிங்களா? அவசியம் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு நீங்கள் கோரிக்கை அனுப்புகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் மறந்துடாதீங்க.
அதே போல் வந்துட்டு உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. என்ன கோத்திரம், சிவகோத்திரம் அந்த மாதிரி விஷ்ணு கோத்திரம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? உங்கள் கோத்திரம் தெரிஞ்சாலும் கோத்திரமும் போட்டு அனுப்பலாம். அது வந்து தெரிஞ்சவங்க அனுப்பிட்டு தான் இருக்காங்க. சில பேருக்கு தெரியறதில்ல. தெரியலைன்னா பரவாயில்ல, இருந்துச்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த yogini வழிபாடு பற்றி நிறைய நம்ம வீடியோவில் பற்றி போட்டிருக்கேன். யட்சினி வழிபாடு, yogini வழிபாடுங்கிறது. ஸோ மெயினாக இந்த யோகினிக்குன்னு நிறைய பவர் வந்திருக்கு. அதாவது கடவுளுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ கடவுளுக்கு ஈக்குவலானவங்க தான் யோகினிகள். இந்த yogini அன்னை வந்து பராசக்தியின் ஒரு அம்சமாக தான் பார்க்குறாங்க. சரிங்களா? அன்னையோட ஒரு அம்சமாக தான் பார்க்கப்படுறாங்க. தெய்வத்துக்கு நிகரான சக்தியை இவர்கள் வந்து கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பலாயிரம் கோடி யோகினிகள் வந்து இருக்காங்களாம். அப்போ இந்த ஒரு ஒரு யோகினியும் ஒரு ஒரு நேரத்தில் நம்ம கும்பிடும்போது பயங்கரமான பவர் இருக்குமா. யோகினிகள் வந்து யோசிக்கவே மாட்டாங்களாமாங்க. நம்ம கேட்குற விஷயத்த இமீடியட்டாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளோ ஒரு வேகமான ஒரு தேவதைகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க இந்த yogini தேவதைகள். ஸோ இந்த yogini தேவதைகளை வந்து நம்ம எப்பெல்லாம் கும்பலாம் அப்படின்னா, இவங்களை கும்புறதுக்கு, அதாவது இவங்களை நீங்கள் கும்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுற நாளுங்கிறது வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமையில வர சுக்கிரஹோரையில் வந்து நீங்கள் செய்யலாம். சுக்கிரஹோரை டைமிங்ஸ் வந்து இப்போ நான் உங்களுக்கு வீடியோலேயே காமிச்சிருக்கேன். காலையில் 6 to 7 இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த டைமிங் தான் வருது. காலையில் 6 to 7. அதை மிஸ் பண்ணவங்க மதியம் 1 to 2, அதையும் விட்டவங்க ராத்திரி 8 to 9. இந்த 3 நேரத்தில் எப்போ வேணாலும் சுக்கிரஹோரையில் இந்த யோகினியை நீங்கள் பயன்படுத்தலாம், அதாவது கும்பிடலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்கிற இந்த yogini வந்துட்டு 28வது yogini. ஸோ இந்த யோகினிக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இவங்க பேர் வந்து விக்டம்னா. பயங்கர பவர்ஃபுல் விக்டம்னா. இந்த தேவதையோட பெயரை வந்து நம்ம சொல்லும் போது, இந்த யோகினியை வந்து நம்ம அழைக்கும் போது ஒரு 5 நிமிஷம் அழைச்சாலே போதுமாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிரஹோரை நான் சொன்னேன்ல, அந்த டைமில் ஒரு 5 நிமிஷம் அமர்ந்து இவங்களோட பெயரை வந்து சொல்லி இவங்களை அழைச்சாலே போதுமாமாங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மேஜிக் நடக்குமா. பயங்கரமான மேஜிக் வந்து நடக்கும். அவ்வளோ பவர் வந்து இந்த விக்டம்னா அந்த யோகினிக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. யாரை விட்டாலும் இந்த விக்டம்னா தேவதையை மட்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா இவங்க ரொம்ப, அதாவது தேவதைகள்லேருந்து இவங்க வித்தியாசமானவங்க, நிறைய பவர்ஃபுல் வந்து நிறைய இவங்க கிட்ட இருக்குது. அப்படிங்கிறனால இவங்களோட அருள் மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நிறைய விஷயங்களை நம்ம சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த விக்டம்னா இவங்களை நம்ம கும்பிட்றதுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் சூப்பரான டைமுங்கன்னு சொல்கிறாங்க. காலையில் அந்த 3:30 மணி டு 3:45, 3:30 மணிலேருந்து 3:45 அந்த டைம் டு 4:45 அந்த டைம்குள்ளே இவங்களை நீங்கள் வணங்கும் போது இன்னும் பவர் வந்து கொடுமாங்க. இவங்க இன்னொரு ஸ்பெஷல் இவங்கக்கிட்ட என்னென்னா, இந்த தங்க நகையெல்லாம் தொலைஞ்சு போயிருக்கும், நகை பணம் இழந்தவங்க, சொத்துக்களை இழந்தவங்க, அந்த கோடீஸ்வர வாழ்க்கை வாழணும்னு ஒரு கனவுல இருப்பீங்க பார்த்தீங்களா? நல்லா இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒரு கனவுல இருப்பீங்கல்ல, இவங்களை கும்பிடும்போது அந்த கனவுகள் எல்லாம் நிஜமாமாங்க. அந்த நகைகள் பணங்கள்லாம் தொலைஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு திரும்பி கிடைக்குமாமாங்க. செல்வாக்கு வந்து உயர்ந்துட்டே போகுமா. இவங்களை வந்து நம்ம கும்பிட கும்பிட நம்ம பயங்கரமான உச்சிக்கு போயிடுவோம். அந்த அளவுக்கு பவர் வந்து இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த காலையில் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தை விட்டவங்க, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு பயங்கர பவர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தை விட்டவங்க ஈவினிங் அந்த சூரியன் மறையிறக்கு அந்த 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்வேன் இல்லைங்களா, அந்த நேரத்தில், அதாவது சந்தியாகாலம்னு சொல்லுவாங்க, அந்த சந்தியாகாலம் நேரம் ஈவினிங் 5 to 6 அந்த நேரத்தில் கூட, ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான டைமில் கூட நீங்கள் இவங்களை ஒரு 5 நிமிஷம் இவங்களை உட்காந்து இவங்க பேரை சொன்னாலே போதும். ஜஸ்ட் இவங்க பேரை சொன்னால் போதும், நீங்கள் எழுத வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் இவங்க பேரை சொன்னால் போதும். 5 நிமிடத்தில் ஆரம்பித்து அதிகபட்சம் 108 முறையாவது இவங்க பேரை சொன்னீங்கன்னா பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் வந்து நடக்கும்னு sitharkuripu இவங்களை பற்றி அவ்வளோ இது வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த yogini தான் இவங்க. ஒன்றா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுங்க, இல்லைன்னா சந்தியா காலத்தில், அதுக்கு நிகரான டைம் சந்தியா காலத்தில் பண்ணுங்க. இந்த 2 நேரத்துலையும் மிஸ் பண்ணவங்க, பண்ண முடியாதவங்க சுக்கிர ஹோரை இருக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் இவங்களை பயன்படுத்தலாம். சரிங்களா? தொடங்குற நாளுங்கிறது எப்போவுமே இவங்களை நீங்கள் தொடங்குறது, இவங்களை கும்புறக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது வெள்ளிக்கிழமை தான் தொடங்கணும். வெள்ளிக்கிழமை நாள் தொடங்கி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இப்போது ரொம்ப வருஷமாக நான் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்ருக்கேங்க, எனக்கு அது மட்டும் நடக்க மாட்டேங்குது, இல்லைன்னா எனக்கு எமர்ஜென்சியாக ஒரு விஷயம் நடந்தாகணும்னு ஏதாவது நினைப்பீங்கல்ல, அந்த விஷயத்துக்கு நீங்கள் தொடர்ந்து கூட அன்னையை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அதுவும் வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் தொடங்கணும். இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி அது தொடங்கணுன்றக்காண்டி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தொடர்ந்து ஒரு 27 நாள், 48 நாள் இப்படி கூட நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இவங்களோட பவர் என்னென்னா 5 நிமிஷத்தில் ரிசல்ட் காமிப்பாங்க. ரொம்ப உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது 1-2 நாளில் கூட உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலாம். கண்டினியூ பண்ண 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 இவங்களோட பவர் என்னங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நடக்காத விஷயத்த அசால்ட்டாக நடந்து காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்களாம். அவ்வளோ ஒரு பவர் வந்து இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் இவங்களை கும்பிட்றதுக்கு எதுவும் ரூல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீட்டில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இவங்களை கும்பிட்றதுக்கு ரூல் இருக்கான்னு கேட்டால் இருக்குங்க. சுத்தமாக கும்பிடணும். பீரியட்ஸ் இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. அந்த மாதிரி டைமில் மட்டும் நீங்கள் இவங்களை கும்பிட்டா போதும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் இவங்களை தொடங்கணும் ஸ்டார்ட் பண்ணுறது. இவங்களை கும்பிட்றக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, ஏதாவது புதிய விஷயத்துக்கு இவங்க ஹெல்ப் நீங்கள் கேட்க போகிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் டைம் சொல்லியிருக்கேன், அதுவும் எந்தெந்த நேரத்தை செய்யணும்னு அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. குறைஞ்சது 5 நிமிஷம் கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ உட்காந்து இவங்க பேரை சொன்னால் மட்டும் போதும், நம்ப முடியாத மேஜிக் நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய யோகினிகளோட எக்கச்சக்கமான பவர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒன்று ஒன்று நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா அவசியம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.